ரோகிணி, நீ எதுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வர?
ஏ ரோகிணி, அவ இதெல்லாம் செய்ய சொன்னாளா?
ஐயா, என்ன அரிசி வேகவே இல்ல.
அப்பா, என்ன இவ்ளோ காரமா இருக்கு?
பொரியல உப்பே இல்லம்மா.
குழம்பும் காரமா தான் இருக்கு.
என்ன ரசத்துல உப்பா இருக்கு?
என்னாச்சுமா?
மன்னிச்சிருங்க மாமா, எப்படி இந்த மாதிரி ஆச்சுன்னு தெரியல.
எனக்கு என்னமோ மீனா மனசுல எதையோ மறைச்சு வச்சிருக்கான்னு தோணுது.
என்னாச்சு மீனா? இதெல்லாம் உன்னால தானே. என்னால உண்மையை மறைச்சிட்டு நிம்மதியாவே இருக்க முடியல. என்னால உன்ன மாதிரி எல்லாம் அடுத்தவங்களை ஏமாத்திட்டு குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்க முடியாது. நான் அவர்கிட்ட சொல்லதான் போறேன். எப்படி உன்னால இவ்ளோ பொய் சொல்லிட்டு நிம்மதியா இருக்க முடியுது? லைஃப்ல நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன். நான் ரொம்ப சாதாரண குடும்பத்துல பிறந்து எங்க அப்பா ஒரு ஃபேக்டரியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. என்ன கஷ்டப்பட்டு தான் எங்க அப்பா படிக்க வச்சாரு. நானும் நல்லா படிச்சேன். ஆனா வீட்டுல எப்பவுமே கடன்காரங்க கடன் கேட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். என் அப்பா வேலை செய்யற கம்பெனி ஓனருக்கு ரெண்டு தம்பிங்க இருந்தாங்க. முதல் தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் அடிக்கடி எங்க அப்பாக்கு சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுப்பேன். ஒரு தடவை அந்த ஓனர் என்ன பார்த்துட்டு அவரோட ரெண்டாவது தம்பிக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காரு. அப்ப என் அப்பாக்கு அது பெரிய அதிர்ஷ்டம் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. என் அப்பாவும் சரின்னு சொல்லிட்டாரு. அந்த ரெண்டாவது தம்பிக்கு என்னை விட பதினஞ்சு பதினாறு வயசு அதிகம். கெஞ்சி என்ன சம்மதிக்க வச்சாங்க. கல்யாணமும் நடந்து முடிஞ்சது. என்ன கல்யாணம் பண்ண அந்த ஆளு ரூமுக்கு வந்து என் புக்கெல்லாம் தூக்கி எறிஞ்சான். எனக்கு பொண்டாட்டி இருக்கிறது மட்டும்தான் அவன் வேலைன்னு சொல்லி அன்னைக்கு என் சம்மதமே இல்லாம என்ன தொட்டான். அவன் இருபத்தி நாலு மணி நேரமும் போதையில இருப்பான். ஒரு நாள் அந்த ஆள் குடிச்சிட்டு வரும்போது ஒரு ஆக்சிடென்ட்ல செத்துட்டான். அப்புறம் அந்த ஆளோட ரெண்டு அண்ணன்களும் சேர்ந்து எங்க அப்பா அம்மாவை மிரட்டி அஞ்சு லட்சம் ரூபாவை கொடுத்து இவளுக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த உறவும் இல்லைன்னு சொல்லி கையெழுத்து வாங்கிக்கிட்டு என்ன இந்த வீட்டை விட்டே விரட்டி விட்டுட்டாங்க.